panithuligal, செப்டம்பர் 22, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு யுத்தம் செய்யும் கர்த்தர். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 10:11. இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்புண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு செல்லும் வர பல அனுபவங்களை கடந்து வந்தாங்க. அவைகள் அனைத்தும் கடைசி காலத்துல வாழ்ந்து வரும் நமக்கும் எச்சரிப்புண்டாக எழுதப்பட்டுள்ளது. எரிகோவின் மக்கள் இஸ்ரவேலின் தேவனை அவமதித்து அவர்களுடைய துன்மார்க்கத்தினால பரலோகத்தின் தேவனின் கோபத்தை தூண்டி விட்டாங்க. இது நிமித்தம் தேவனுடைய நியாய தீர்ப்பு எரிகோவுக்கு எதிராக எழும்பியது. தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு கற்பித்தது என்னவென்றால், அவங்க எரிகோ பட்டணத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு முறை சுற்றி வர வேண்டும். 7ஆம் நாளில 7 முறை சுற்றி வர வேண்டும். ஆசாரியர்கள் ஷோஃபார் என்ற ஊது கொம்பை எடுத்து செல்ல வேண்டும். ஷோஃபார் என்பது ஒரு ஆட்டினுடைய கொம்பு. உடன்படிக்கை பெட்டி அவங்க முன் செல்ல வேண்டும். அவங்க ஆர்ப்பரிக்க கூடாது, அமைதியாக செல்ல வேண்டும். இதை வாசிக்கும் போது ஆச்சரியமாக இருக்குதுல்ல? இது அனைத்துமே எதிரடையாக தெரிகிறது. யுத்தத்துக்கு போறவங்க ஆயுதங்களை எடுத்து செல்ல வேண்டும். அவங்க சத்தமிட்டு ஆர்ப்பரித்து செல்வாங்க. ஆனா தேவன் அவர்களை எதிரடையாக செய்ய சொல்றாரு. சில பாடங்களை இஸ்ரவேல் மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என தேவன் விரும்புகிறார் என்பது மாத்திரம் நமக்கு புரிகிறது. என்னென்ன பாடங்கள்னு பார்க்கலாம். 1, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பேரில் அவர்கள் விசுவாசம் வைக்க வேண்டும். 2, அவர்களுடைய விசுவாசத்தை வளர்ப்பதற்காக யுத்த ஆயுதங்களை நின்றி அமைதியாகவும் எரிகோ பட்டணத்தை சுற்றி வர வேண்டும். 3, அவங்க தங்களுடைய பலத்தையும் அறிவையும் சார்ந்திராம முற்றிலுமாக தேவனை சார்ந்திருக்க வேண்டும் என தேவன் விரும்புகிறார். 4, இந்த யுத்தம் தேவனுடையது, அவர்களுடையது அல்ல என்று அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 5, அவங்க அமைதியா சுற்றி வரும்போது அவர்கள் கடந்து வந்த காலத்துல தேவன் வழிநடத்தி வந்ததை தியானித்து கொண்டு செல்ல வேண்டும். 6, அவங்க தேவன் செய்ய சொன்னதை எதிர்பேசாமல் அப்படியே கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். 7, அவர்கள் தேவனோடு ஒத்துழைக்கும் போது தேவன் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார் என அவர்கள் நம்ப வேண்டும். இஸ்ரவேலுக்காக தேவன் சத்தம் இல்லாமல் யுத்தம் செய்தார். நமக்காகவும் தேவன் யுத்தம் செய்வார். அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம், அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.